ஜம்சிக்கில எம்பிடிசின்னு ஒன்று நடத்துகிறோம் மிஷினரி பிரிப்பரேட்டரி ட்ரைனிங் கோர்ஸ் அது நீங்கள் இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒருவேளை மிஷினரியா போறவங்களுக்கு கல்யாணம் ட்ரைனிங் கொடுக்கறது ரெடியாக இருக்காரு நீங்களே ட்ரைனராகி அவங்கள ஒரு மிஷினரியா வாழ வைக்கிறது உங்கள் சபையிலே வாழ வைக்கிற ஒரு ட்ரைனிங் ஒரு ஆறு மாசம் நூறு அவர் ட்ரைனிங் தான் வாரத்தில் ரெண்டு நாள் இதை கொடுக்குறோம் இதை நாங்கள் பல இடங்களில் நடத்துறோம் அதை அபுதாபியில் ஆரம்பித்தோம் கவனிங்க அபுதாபியில போகும்போது அங்க கனடா பேசுகிற ஒரு மேங்களூர் சேர்ந்த ஒரு பெண் அந்த கோர்ஸ்ல சேர்ந்தா கிறிஸ்டின் ஆலயத்துக்கு எப்பாவது போவான் இன்ஜினியரா இருந்தா அவன் அந்த கோர்ஸ்ல சேர்ந்த போது ரெண்டாவது மாஸ்டர் நல்லா ரசிக்கப்பட்டான் தரவா ரசிக்கப்பட்டான் அந்த ஆண்டவர் சொல்லணுங்கிறது ஏன்னா தன்னுடைய லெவல்ல இருக்கவங்களுக்கு சொல்லணும் கூட வேலை செய்கிற இன்னொரு இன்ஜினியருக்கு அபுதாபியில ஒரு முஸ்லீம் இன்ஜினியருக்கு ஆண்டவர் சொல்ல அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாலாவது மாசத்துல ஞானஸ்தன் எடுத்துட்டான் நல்ல கவனிங்க எப்பவுமே கை தட்டிடுறாங்க கல்யாணம் சொல்ற மாதிரி முடிஞ்ச போல தண்ணீங்க அந்த ரெண்டு மாசங்க ரெண்டு மாசம் மறுபடியும் படிச்சா அதுக்கு பிறகு ஆறு மாசம் கழிச்சு நாங்க போயிருந்த போது அவங்களுக்கு படிச்சவங்களுக்கு எல்லாம் சர்டிபிகேட் கொடுக்கற கிராஜுவேஷன் சர்வீஸ்ல நான் பேச போனேன் அப்போ அவன் எனக்கு ஒரு லெட்டரை காண்டான் என்ன தெரியுமா ஏன்னா ரெண்டாவது மாதம் அவன் ஞானஸ்தானம் எடுத்தால அவனுக்கு வேலை போயிடுச்சு இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு என்னடா ஏசுவை ஏற்றுக்கொண்டா வேலை கிடைக்கும் தான் சொல்லி சொல்லுவாங்க இது இயேசுவை ஏற்றுக்கொண்டு வேலை போயிட்டேன் ஆறு மாதம் கழிச்சு அந்த மனுஷன் ஜோர்டானை சேர்ந்தவன் ஜோர்டான் தேசத்தை சேர்ந்தவன் ஜோர்தான் தேசத்திலிருந்து வந்து வேலை செய்த அவன் இயேசு ஏற்றுக்கொண்டு ஆறு மாசத்துக்கு அவனே எழுதிய இமெயில நான் வாசித்து தைரியமா சொல்றேன் அவன் சொன்னான் சிஸ்டர் என்ன ஆண்டவர்களை கொண்டதுக்காக வருத்தப்பட வேண்டாம் என்ன எங்க குளத்துல நான் தான் முதலாவது இயேசு ஏற்றுக்கொண்ட ஆளு இந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கேன் இங்க வந்து என்னுடைய சொந்தக்காரர்களையும் என்னுடைய நண்பர்களையும் கூட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் ஐம்பது பேர் வந்துட்டாங்க இப்போ நான் பாஸ்ட் ஆயிட்டேன் இன்ஜினியர் வேலையை விட்டுட்டேன் கன்னடால இருக்கிறவா அபுதபி போய் அதுபதி அபுதபியில கூட வேலை பாக்குறவன் ஆண்டோர் கொண்டு வந்து இப்போ ஜோர்டன்ல ஒரு சபைய உண்டாயிட்ட பக்கத்துல சொல்லுங்க உங்க கேட்டு ஆளை உங்க உங்க ஆளை நீங்க குறச்சே மதிப்பிட்டுறீங்க ட்ரெயின் எவ்ரி ஒன் அஸ் அ மிஷினரி அவன் போறானா இல்லையாங்கிற ரெண்டாவது சொல்லுங்க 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 நம்ம பாசங்க பிரசங்கம் பூரா நாற்பத்தஞ்சு வயசை தாண்டின அந்த கலட்டுகளுக்கு தான் நான் என்னைய கிளவன்னு ஒத்தி விடவே மாட்டேன் ஐ நெவர் யாராவது நீ அங்கிள்னு சொன்னா அண்ணன் கூப்பிட முடிஞ்சால் கூப்பிடுமே அங்குள்னு சொன்னால் என் பேர பிள்ளைக்கு பிறந்த போது அதுங்க தாத்தான்னு சொன்னவொடனே சொல்லுவேன் தாத்தான்னு கூப்பிடா அங்கிள்னு கூப்பிடுமே ஏன்னு கேட்டா நம்ம சபையில பிரசங்கம் பூரா நாற்பத்தஞ்சு வயசை தாண்டின உங்களுக்கு தான் கடனா பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையா அது சரியில்லை இதுக்கே பிரசங்கம் பண்ணியே கெட்டோம் பக்கத்தில் சொல்லுங்க உங்களை தான் சொல்றாரு சொல்லுங்களேன் துடிப்போட கத்து கொடுக்கல எங்க இருந்தாலும் ஆத்ம ஆதாயம் செய்வதற்கு கற்றுக் கொடுத்தீர்களா நாங்க குட்டி பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிறோம் இன்னொரு பிள்ளைய ஆண்டோட்டர் நடத்துறது அது தெரியும் நீ கேட்டு பாருங்க வந்து வேணா கேட்டு பாருங்க செக் நான் உங்களை சவால் விட்டு நான் பெரிய ஊழியன் செய்கிறேன்னு சொல்ல வரல இது சாத்தியம்னு சொல்ல வந்திருக்கேன் இது சாத்தியம் நல்லா கவனிங்க ஆசரிப்பு கூட பத்து வருஷமா எடுப்பீங்க அதுக்கு கலருக்கு என்ன அர்த்தம் இதுக்கு என்ன அர்த்தம் இது வெள்ளி எப்படி இருந்து வந்தது எங்கேருந்து வந்தது நீ எடுக்கிறதுக்குள்ள அவன் போய் சேர்ந்துட்டான்

ஆண்டவன் தான் நமக்கு சொன்னார். you have the whole world to win in your place and in india இதை மட்டும் நாம செய்துட்டنا அந்த வெறிய ஏத்தி விட்டنا ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஏத்தி விட்டنا ஒவ்வொரு சபை மக்களுக்கும் ஏத்தி விட்டடா இந்த தேசம் தேவனாகியிறது like that